உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்கள். தைரியம், வீரியம், துணிச்சல் என்பதை எல்லாம் தன்னகத்தே உடையவர்கள். இவர்கள் சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். எதையும் போராடி வெல்லுகின்ற குணமுடையவர்கள் தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மேஷ ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அஸ்வினி 1, 2, 3, 4 பாதங்கள், பரணி 1, 2, 3, 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜூலை மாதத்திலே சனி வக்ரம் பெறுகின்றார், புதன் வக்ரம் பெறுகின்றார், சூரியன் ஒரு முறை ராசியை மாற்றுகிறார், புதனும் மாற்றுகின்றார், சுக்கிரனும் மாற்றுகின்றார், செவ்வாயும் மாற்றுகின்றார். இவ்வளவு பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இதை கருத்தில் கொண்டு கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைப்பார். உங்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருவார். மனதிலே மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றும். திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியது இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நட்பு உறவினர்களும் சுமூகமான நிலை நீடிக்கும். உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். தடைப்பட்ட பணவரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். மனதிலே இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். பிள்ளைகளை பற்றிய மனக்கவலைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கின்றார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள்.
வழக்குகளிலே சுமூக முடிவுகள் வந்து சேரும். வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பான செல்ல எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். எதிர்ப்புகள் அகலும். அரசியல்வாதிக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனதிலே நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதால் முன்னேற்றத்தை அடைவார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன்பு ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாய் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர் மேல் அதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிந்து அவர்கள் வேலையை நடத்த வேண்டியது இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடையவர்கள் மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினுடன் வெளியிடங்கள் செல்ல வேண்டியது இருக்கலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்று இருந்தால் வாக்குவாதம் ஏற்படும். அதற்கு பிறகு அது சரியா. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வலம் வர வேண்டும், நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 7, 8. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 22, 23, 24. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 9, 6, 3, 1 ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் அன்பர்களுக்கு பயன்பாடு வருகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் தவறாமல் இதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் அன்பர்களுக்கு நிச்சயம் பலன் அளிக்கும் விதத்திலே 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.